அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போனோம் அப்படின்னா அந்த விஷயம் நம்முடைய ரியல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு சொல்லி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இல்லை நிறைய படிச்சிருப்பீங்க. law of attraction பற்றியும் நிறைய படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த bindaz boy சேனல்லே வந்து நானே போட்டிருந்தேன், நான் யூஸ் பண்ணக்கூடிய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு விஷயத்தை என்ன மாதிரியான மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதே மாதிரி எனக்கு law of attraction எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வாரம் எனக்கு அதிகமான பேர் வந்து கேட்ட கேள்வி இதுதான், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு விஷயத்தை நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றது வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இல்லை அந்த விஷயம் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரீச் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நார்மலாக இந்த மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்ட் பற்றின வீடியோஸ் போடுறவங்க இல்லைனா ஏதாவது பிளாக் எழுதுறவங்க வந்து மோஸ்ட்லி அவங்களுடைய அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன மாதிரியான வழிகள் இருக்குது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு உள்ள அந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு, அந்த விஷயம் கொண்டு போனால் என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. பட் ப்ராக்டிக்கலாக அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி யாராவது சொல்கிறாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. இன்ஃபேக்ட் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் பற்றியோ இல்லை இந்த law of attraction பற்றியோ எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த விஷயத்தை வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இந்த விஷயங்களுக்காக நான் எந்த ஒரு இன்ஸ்டியூட்டையோ இல்லைனா ஒரு பர்சனல் கோச்சையோ அப்ரோச் பண்ணி எதுவும் நான் கற்றுக்கல. இது எனக்கு குண்டலினி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் ஆக்னா சக்கரத்திலிருந்து நான் மெடிடேஷன் பண்ணும்போது நான் உள்ளுணர்வாக உணர்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள் வந்து இப்படி தான் ஒர்க் ஆகுது அப்படின்றத வந்து புரிஞ்சுட்டேன். ஆனால் அப்போ எனக்கு இதை பற்றி எந்த ஒரு பேசிக்கான ஐடியாவும் கிடையாது. இன்ஃபேக்ட் மனம் அப்படின்றத வந்து ஒரு 3 நிலையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போ அந்த அளவுக்கு இன்டர்நெட் எதுவும் கிடையாது, புக்ஸ் எதுவும் நான் ரீட் பண்ணுறதும் இல்லை. எந்த விஷயமும் எங்கேயும் போய் கற்றுக்காம என்னுடைய மனம் என்ன சொல்லுதோ அதை மட்டுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் பல வருஷமாக. அப்படி ஃபாலோ பண்ணி தான் நிறைய விஷயத்தை என்னுடைய லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லேட்டராக தான் எனக்கு இன்டர்நெட்லாம் வந்ததுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் subconscious mind law of அட்ராக்ஷன்லாம் இருக்குது, நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெத்தட்க்கு பேர் வந்து law of attraction அப்படின்லாம் எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ நான் கவனித்த வரைக்கும் ஒரு விஷயம் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு 4 ஸ்டேஜில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ முதல்ல ஒரு விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரீச் பண்ணுறதுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம். நானே இந்த bindaz boy சேனலில் நிறைய வேஸ் கொடுத்துருந்தேன், அதில் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது இப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு சொல்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, ஒரு 2 மாதம் 2.5 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, கொஞ்சம் போரிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு விட்டுடுவீங்க. ஸோ அந்த விஷயம் வந்து கம்ப்ளீட்டாக மறந்து கூட போயிடும் சிலருக்கு. ஸோ லேட்டராக என்னைக்காவது ஒரு நாள் தனியாக உட்காந்துருக்கும் போது எந்த விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போகணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயம் திடீர்னு உள்ளேருந்து ஒரு ஞாபகம் வரும். அடடா, இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தோமே, இதை ஏன் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எந்த விஷயத்தை கொண்டு போனீங்களோ அந்த விஷயம் பற்றின தேடல்கள் இல்லை அதை பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. எப்போ ஒரு விஷயம் உள்ளேருந்து ஞாபகம் வந்து அந்த விஷயத்தை தேட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இருந்தே உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அந்த விஷயம் ரீச் ஆயிடுச்சு, உங்களுக்கு அந்த விஷயத்தை அடையிறதுக்கான பயணம் அப்படின்றது வந்து நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்றது வந்து நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போன விஷயத்துக்கு யூனிவர்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கும். யூனிவர்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போயிருக்கீங்களோ அது பற்றின ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களை சுற்றி சரௌண்டிங்கில் நீங்கள் நோட் பண்ணிட்டே இருக்கலாம். அது ஏதாவது ஒரு கடை போர்ட்லேயோ இல்லைனா நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை டிவிலேயோ இல்லைனா யாராவது ஒரு பர்சன், உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது வந்து உங்ககிட்ட நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போகணும்னு நினச்ச விஷயத்தை பற்றி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. இப்படி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இது செகண்ட் ஸ்டேஜ். இது வந்து யூனிவர்சல் எனர்ஜி அப்படின்றது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டோட திங்கிங்க்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது இப்படி யூனிவர்சல் எனர்ஜி ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத உணர்றதுக்கே முதல்ல நாம கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். இல்லைனா நம்ம ஜஸ்ட் லைக் தட்னு கிராஸ் பண்ணி போயிடுவோம். அந்த விஷயம் வந்து நம்ம கண்ணில் பட்டாலும் அதை பற்றி கவனிக்காமல் போயிடுவோம். ஸோ நம்முடைய மைண்ட் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தால் மட்டும்தான் யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியும். இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு சடன் சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையிலையோ இல்லைனா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய பிளேஸோ இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ரூமில் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு திங்க் வர்றது, இல்லைனா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் வந்து வெளியில் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கும். இந்த விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது சம்மந்தமான ஒரு தொடர்புடைய விஷயமா கூட இது மேக்ஸிமம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் இல்லைனா ஷிஃப்ட் நடக்குது அப்படின்னா சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நீங்கள் அனுப்பின விஷயம் போயிட்டு அது தெளிவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஷிஃப்ட்க்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா உங்களுடைய உள்ளுணர்வு அப்படின்றது வந்து உங்களுக்கு உணர்த்த ஆரம்பிக்கும். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன விஷயத்தை கொண்டு போனோமோ அந்த விஷயம் சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு உள்ளேருந்து தோணிட்டு இருக்கும். அதாவது இந்த உள்ளுணர்வு அப்படின்றது உள்ளேருந்து தோணக்கூடிய ஒரு விஷயம், நாமளாக நினைக்கக்கூடிய விஷயம் இல்லை. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ எப்போ இந்த மாதிரியான ஒரு உள்ளுணர்வு தோண ஆரம்பிக்குதோ ரொம்ப சீக்கிரமே நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போன விஷயம் உங்களுடைய ரியல் லைஃப்பில் நடக்கிறத வந்து பார்ப்பீங்க. நான் கவனித்த வரைக்கும் இப்படி உள்ளுணர்வு தோண ஆரம்பித்த 15 டேஸ் இல்லைனா 16 டேஸ்லேருந்து ஒரு 2.5 மந்த்க்குள்ளே நான் எந்த விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போயிருக்கனோ அந்த விஷயம் வந்து என்னுடைய ரியல் லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை பார்க்குறேன். ஸோ என்னுடைய அனுபவத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம் இந்த மாதிரி ஒரு 4 ஸ்டேஜில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அடையணும்னு சொல்லி சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய திங்கிங்கை வந்து உள்ளே கொண்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா சடனாக எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங் வரும். உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நெட்டில் இல்லை புக்கில் அதனை பற்றின ஒரு சர்ச் அப்படின்றது வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. இது ஃபஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மேபி ஒரு புக் வந்து கொடுக்கலாம், இல்லைனா யாராவது ஒரு ஆத்தரை ரெஃபர் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரை ரெஃபர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இது செகண்ட் ஸ்டேஜ், யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணும்போது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத வந்து நிச்சயமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே ஆகணும். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து உங்கள் வீட்டில் தேடி வந்து உங்ககிட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து கொடுக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அதை உணர்த்தும். அதை நீங்கள் சரியான முறையில் ஆக்டிவாக அதை கைப்பற்றிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு உங்களால் மூவ் பண்ணவே முடியும். ஸோ எப்போ யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணி யாராவது ஒருத்தர் வந்து ஒரு புக்கையோ இல்லைனா சென்டரையோ வந்து சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது வந்து நடக்கும். எப்போ நீங்கள் போய் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றீங்களோ உங்களுடைய தினசரி நடவடிக்கைகளில் சில மாற்றம் வரும். ஏன்னா இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 1 hour அங்கே போய் படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க கொடுக்குற ஒர்க்கு இல்லை ஹோம் ஒர்க் ஏதாவது இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய தினசரி நடவடிக்கையில் ஒரு மாற்றம் அப்படின்றது வரும். ஸோ எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய உள்ளுணர்வு அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தும், இந்த எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் வாங்கி என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம் இந்த மாதிரி தான் ப்ராக்டிக்கலாக ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்றது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போனது மூலமாக ஒரு விஷயம் உங்களுடைய லைஃப்பில் நடந்தது அப்படின்னா ஸோ அந்த விஷயம் இந்த மாதிரி தான் நடந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ என்னுடைய bindaz boy சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லி செட் ஆஃப் வீடியோஸ் போட்டிருப்பேன், அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அதில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் மட்டும் கேளுங்க. நன்றி.